சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, சிம்ம ராசியாதிபதியாக சூரிய பகவான் வருவார். வேறு யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை எந்த மாதிரியான அனுகூலத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா இந்த பிரபஞ்சம் யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு போயிடும். இன்றைக்கி சம்பாதிச்சவங்க, சாதிச்சவங்க, ஐயாயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, பெரிய நிறுவனத்தை நிர்வாகம் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருந்துருக்கும். சந்தர்ப்பம் கொடுத்தாதானே ஒருத்தரால் சாதிக்க முடியுமா இல்லை சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத நம்ம வெளிப்படுத்த முடியும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு மூணாவது பாவகம் தைரியஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுபஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான தருணம். எத்தனை நாள் வரைன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாத காலம் இருக்கு. ஆனாலும் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை சுபஸ்தானாதிபதியோட சேர்ந்து சுபஸ்தானாதிபதியோட சாரத்தில் இருந்து சூரிய மங்கள யோகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நேரம். சிம்மராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருத்தருடைய வாழ்வை வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டி தான் பழக்கம். ஒருத்தருடைய வாழ்வாதாரத்துக்கும் அல்லது வாழ்க்கைக்கும் உறுதுணையாக இருந்து தான் பழ பழக்கம். யாரையும் கெடுத்து பழக்கம் இருக்காது, பரிச்சயம் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில சங்கடங்கள் அஷ்டமச்சனியால் நடந்திருக்குது. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் தேடுறதுன்ற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் தருது. உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி தான் தனகாரகன் குரு பகவான். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் அதிசாரத்தில் இருந்து எட்டாவது பாவகத்தை பார்க்கிறார். அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு சரிப்படுத்தக்கூடிய நேரம் இந்த நேரம். பொதுவாகவே சனி பகவான் சூரிய பகவானான சிம்மராசிகாரங்களுக்கு எந்த வகையிலும் நல்லது பண்ண மாட்டார். ஆனால் இந்த நேரத்தில் சனி பகவான் வந்து எட்டாவது பாவகத்தில் அஷ்டமச்சனியாக இருந்தாலும் வக்கரத்தில் இருந்தாலும் குரு பகவானுடைய சாரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம், குரு பகவானுடைய சாரம் புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு. உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை சனி பகவான் பார்ப்பார். இந்த நேர காலங்கள் பிரமாதமாக இருக்கும். இதில் இன்னொரு அதிசயம் இருக்குதுங்க, ஆச்சரியம் இருக்குது. உடம்பு எனக்கு சிலுக்குது இந்த வார்த்தை சொல்றதுக்கு. இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதி செவ்வா. சுபஸ்தானாதிபதிக்கு குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்திருப்பார். விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரத்துல தான் சுபஸ்தானாதிபதி செவ்வாய் இருக்கிறார். ஒரு விஷயம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் செவ்வாய். சுபஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் இந்த சுபஸ்தானாதிபதிக்கு நட்சத்திரம் மட்டும் கொடுக்கல, சுபஸ்தானத்தையும் பார்க்கிறார். சிம்ம ராசிக்கு நான்காவது பாவகத்தை எட்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு, ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு சுபஸ்தானாதிபதிக்கு சாரமும் கொடுத்து சுபஸ்தானாதிபதி வீட்டையும் பார்க்கிறார். சட்ட ரீதியாக இருக்கிற சிக்கல் சரியாகும். செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேனுங்க, போகாத இடத்துக்கு போனன்ற பேர் இருக்குது. இந்த மாதிரியான சங்கடங்கள் சரியாகிறதுக்குண்டான நேரம் வரக்கூடிய அக்டோபர் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஆறு வரை. பொருளாதார ரீதியாக கழுத்து பிடிக்கிற அளவுக்கு சங்கடம் இருக்குது. இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரங்க இருக்குதான் செய்கிறீங்க. இந்த நேர காலங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை முழுமையாக சரிப்படுத்துறதுக்குண்டான நேரம் ஐயா இந்த நேரம். அதுபோக மண்மனையில் இருக்கிற சிக்கல்களை சரிப்படுத்தும். சூரியன் உங்கள் ராசியாதிபதி மூணாவது பாவகம் தைரியஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தாலும் தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் கிரக பரிவர்த்தனை இதில் நமக்கு சிறப்பாக இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதினு யார்? சிம்மராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் தானே. தொழில் ஸ்தான தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை. தனஸ்தானாதிபதியும் தைரியஸ்தானாதிபதி கிரக பரிவர்த்தனை, சுபஸ்தானாதிபதி உங்க ராசியாதிபதி சேர்ந்து சூரிய மங்கள யோகம், இது எல்லாமே நமக்கு ஒன்று போல சேர்றதால சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அனுகூலத்தை இந்த நேரத்தில் நூறு சதவீதம் இந்த பிரபஞ்சம் தரும். ஐயா, ஒரு மைதானத்தில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்குள்ள ஓடக்கூடிய பத்து பிள்ளைங்களும் முன்னுக்கு வர்றதில்லை. பத்து பிள்ளைங்களுடைய மனசில் நாம தான் முன்னுக்கு வரணும், நாம தான் முன்னுக்கு வரணுன்ற ஆ ஆசையில் ஓடுவாங்க. பத்து பிள்ளைகள் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. முயற்சி மட்டும் இருந்தால் போதாதுங்க ஐயா. முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருந்தால் தான் ஐயா போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். சிம்மராசிக்காரங்க கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமாக ரொம்ப மல்லு கட்டிட்டு இருப்பீங்க தொழிலில். எங்கே ஆரம்பிச்சனோ அதே இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறேன் என்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கும். என்னடா வாழ்க்கை, என்னடா தொழில் அப்படின்ற ஒரு வெறுப்பு நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, உங்களால் முடியலைன்னா யாராலையும் முடியாது. இந்த நேரம் உங்களுடைய தகுதியை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். உங்களுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தருது. பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காம போகிறதும் உங்கள் சொந்த சௌகரியம். இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு தான் தரும், ஊட்டி விடாது, கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும் இல்லையா? அழாத குழந்தைக்கு பால் கிடைக்காது. அந்த மாதிரி இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சாதிச்சவங்க அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருப்பீங்க, இல்லை மாற்று கருத்து இருக்காது. ஐயா நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேன் ஐயா, நான் உங்களை உசுப்பேத்துறதுக்கோ சப்ஸ்கிரைபர் அதிகமாக உண்டு பண்ணிக்கிறதுக்கோ காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கோ நான் இங்கிட்ட உட்காந்துட்டு பேசிட்டு இல்லை. சத்தியமாக எனக்கு அது அவசியம் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் நாலு சாதகம் வந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, பார்க்குறேனுங்க, என் சக்திக்கு தகுந்த வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யணுன்ற ஆதங்கத்தில் தான் என்னுடைய கண்டென்ட், எந்த கண்டென்ட் இங்கே எடுத்து பார்த்தாலும் துல்லியமாக இருக்கும். இது நடக்கும்னா இதுதான் நடக்கும், அதுக்கு ஆதாரம் சொல்லுவேன், ஆதாரம் சொல்லாமல் சொல்ல மாட்டேனுங்க. சிம்மராசிக்காரங்க நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். அதுபோக வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய எதிர்கால பலனை நான் எழுதி கொடுக்குறேனுங்க சாதக புத்தகத்தில். ஒருத்தருடைய சாதக புத்தகங்க இவ்வளோ பெருசு, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம் வேத காலங்களை நம் முன்னோர்கள் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்து கொடுத்தது. நானும் எவ்விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மரியாதை நிமித்தமாக தொழில் தர்மமாக இந்த சாதக புத்தகத்தை எழுதி கொடுக்குறேனுங்க. சரியா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.